உண்மையான கேஷுவாலிட்டி எவ்வளவு சார் இதுல இப்போ இன்னைக்கு ஆற்று திருவிழா பேட்டையில நடைபெற்ற ஆற்று திருவிழாவில் இங்க ஹீலியம் பெலூன்ஸ் வந்து வழக்கமா வந்து திருவிழா இடங்கள்ல வந்து ஃபில் பண்ற ஒரு ஹீலியம் சிலிண்டர் வந்து பிளாஸ்ட் ஆயிருக்கு ஸோ அதனுடைய காசஸ் வந்து ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க அரௌண்ட் ஒரு ஏழு காலு டு ஏழு அந்த டைம்ல வந்து இன்சிடென்ட் நடந்திருக்கு நடந்த உடனே இங்கே வந்து திருவிழாவோட முன்னேற்பாடுகளான மூணு ஆம்புலன்ஸஸ் ரெடியா இருந்து ஸோ போலீஸும் இங்கே இருந்த ரெஸ்பாண்டர்ஸ் எல்லாமே குவிக்கா அவங்களே வந்து ஹாஸ்பிடல் ஆம்புலன்ஸ் ஏற்றி திருவண்ணாமலை மெடிக்கல் காலேஜ் அதுதான் வந்து நம்ம பக்கத்து இருக்கிற ஸ்பெஷரி கேர் ஃபெசிலிட்டி ஸோ திருவண்ணாமலை மெடிக்கல் காலேஜுக்கு இமிடியட்லி அனுப்பிட்டாங்க எனக்கு தகவல் இமீடியட்லி சொல்லிட்டாங்க அப்போ நானும் கலந்து வந்துட்டேன் திருவண்ணாமலை கலெக்டர்ட்டும் திருவண்ணாமலை என்சிஎஸ் டீனுட்டும் பேசிக்கிட்டு அங்கே வந்து எல்லாரையும் ரிசீவ் பண்றதுக்குள்ள ப்ரீ அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பண்ணிட்டாங்க ஸோ இதுவரைக்கும் நமக்கு வந்து தேர்ட்டீன் இன்ஜுவர்டு தேர்ட்டீன் ஆள் தான் வந்து போயிருக்காங்க அதில் ஒரு ஆள் வந்து ப்ராட் டெட் ஒரு லேடி வந்து கலான்னு பேருள்ள திருமதி கலா அவர்கள் வந்து கலான்னு பேர் உள்ள திருமதி கலா அவர்கள் வந்து இந்த இதனால இன்ஜிவிஷன் சக்கம்பாய் பிராட் டெட்டு திருவண்ணாமலை மற்றபடி இது வரைக்கும் அதர் டெத்ஸ் ஆர் நாட் ரிப்போர்ட் ஒரு சில மீடியாஸில் வந்து மூணு எல்லாம் சொல்லி இமிடியட்லி வந்தாங்க அது இது வரைக்கும் கன்ஃபார்ம்டு கேஷுவலிட்டி வந்து ஒன்று தான் மீதி உள்ள பதிமூணு பேரில் ஒன்று கேஷுவலிட்டி பன்னிரெண்டு பேர் ரீச் ஆகிருக்கு டிரான்சிட்டல மைனர் இன்ஜுரி போயெல்லாம் போய் சேரது இல்லாமல் மைனர் நியூஸாக போய் சேராங்க ஸோ அந்த மாதிரி மைனர் நியூஸ் இன்னும் வந்து போய் சேர்த்துக்கு வாய்ப்பு இருந்து இதுவரைக்கும் தான் அப்டேட் ரெண்டு பேர் வந்து ஒரு சின்ன பாயும் இந்த அந்த பலூன் வச்சுருந்தா அந்த பண்ணிட்டு இருந்த உரிமையாளும் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலுன்னு சொல்கிறாங்க அவங்கள வந்து சூட்டபிளான பேச்சுக்கே ஃபெசிலிட்டிஸ் வந்து ரெஃபர் பண்ணி ஸ்டெபிலைஸ் பண்ணி பண்ணுறாங்களா அதெல்லாம் இப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க பொதுவாக வந்து ஈலியம் சின்று வந்து திருவிழா காலங்களில் இந்த பெலூன் இதுக்கு தான் அவங்க ரெடி பண்ணுவாங்க மற்ற விஷயங்கள்லாம் இன்வெஸ்டிகேஷன் சொல்லி சொல்லிட்டு போதுமான இப்போ கவர்மெண்ட் ரெடி பண்ணாத மூணு ஆம்புலன்ஸுமே இல்லை எல்லாருமே ஆம்புலன்ஸ் தான் கூட்டு போயிருங்க போதுமான அளவுல ஆம்புலன்ஸ் இருக்குது எல்லாருமே இமிடியட்லி நம்ம கொண்டு போனதுனால பல உயிர்கள் அந்த அரேஞ்ச்மெண்ட் வாங்கி ஒரு ஆமெண்ட் பிஏட் அந்த மாதிரி இருக்கும் இல்ல மூணு ஆம்புலன்ஸ் மூணு ஆம்புலன்ஸ் இருக்கு அவர் பேர் ஆற்று இந்த மாதிரி நான் கிரிக்கெட் வந்து